அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு பரபரப்பான ஒரு செய்தி இது. தூத்துக்குடி நேசரத் டயசிஸில் இப்பொழுது இது அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கக்கூடிய 3 ரிட்டையர்ட் ஜட்ஜஸ்க்கும் chellaiah பிஷப்புக்கும் இந்த தகவலை நான் தெரிவிக்கிறேன். அதாவது ரெவரண்ட் ஹாரிஸ், இவர் வந்து செயின்ட் ஆண்ட்ரூஸ் சர்ச் தூத்துக்குடி இதில் ஆயராக பணிபுரிகிறார். இந்த சர்ச்சிலிருந்து 3 காசோலைகள், தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியிலிருந்து 3 காசோலைகள் வித்ட்ரா பண்ணியிருக்கிறாங்க, செக்கு கொடுத்து எடுத்திருக்கிறாங்க. இந்த செக் டீட்டெயில்ஸ் எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதுல ஒரு தவறு நடந்து விட்டது. அதாவது ஏதோ ஒரு தவறு, அதாவது இந்த பணம் எதற்கு செலவழித்தார்கள் என்பதை குறித்து விசாரணை நீதிபதி ஐயா அவர்கள் செய்ய வேண்டும். 1,98,000 ஒரு காசோலை ராஜ்குமார் என்கிறவர் கொடுத்திருக்கு. 99,000 என்கின்ற ஒரு காசோலை ராஜ்குமார் என்கிறவருக்கு மார்ச் 20ஆம் தேதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி எங்களுக்கு தெரிய வருகிறது என்றால், இன்னொரு செக்கு மார்ச் 24ஆம் தேதி 99,000 ரூபாய் காசோலை. இந்த செக் நம்பர் வந்து 050316 050320. 24ஆம் தேதி இது வித்ட்ரா செய்யப்பட்டிருக்கிறது இந்த காசோலை மூலம். அந்த காசோலை யார் கொடுக்கப்படுகிறது? ராஜ்குமார் என்கிறவருக்கு. இது எப்படி எனக்கு தெரியும்? இது உண்மையாகவே சரியானபடி கொடுக்கிறார்களா? எதற்காக இந்த பட்டுவாடா நடந்திருக்கிறது? இந்த குறுகிய 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதிக்குள் இத்தனை லட்சங்கள் ஏன் இது பண்ணப்படுகிறது, டிரான்ஸ்பர் செய்யப்படுகிறது என்பதை குறித்து விசாரிக்க வேண்டும் நீதிபதி ஐயா அவர்கள். ஏனென்றால் இதுக்கு அதற்கு கீழே நீதிபதி ஐயா பதவி போட்டுக்கிறாங்க, யார் இது அட்வைசர் என்று சொல்லி பினான்சியல் அட்வைசர், அவர்களுக்கும் இந்த நாலேஜ் தெரிவிக்கும். இது எப்படி என்றால், Reverend K Muthu Selvakumar, Reverend K Muthu Selvakumar Madurai Ramnad டயசிஸ்ல கடந்த வருடம் ஓய்வு பெற்றிருக்கிறார். கடைசியாக திருத்தணி குருசேகரத்தில் இருந்து அவர் ரிட்டையர்ட் ஆயிருக்கார். இவருடைய நம்பரை எப்படியோ போட்டிருக்கிறாங்க, போன் நம்பர். இவருக்கு இந்த வித்ட்ரா பண்ண பண்ண தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்ல இருந்து இவருக்கு மெசேஜ் போயிட்டு இருக்கு. இதை ஸ்கிரீன்ஷாட்ல உங்களுக்கு சைட்ல வைக்கிறேன். உடனே இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, செயின்ட் ஆண்ட்ரூஸ் சர்ச்சின்னு அந்த போதகரை ஹாரிஸ் அவர் நம்பர் எடுத்து அவருக்கு அலைபேசி பேசியிருக்கிறார். அவர் சொல்லி, இது எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க பிஷப் ஆபீஸ்க்கு போன் பண்ணுங்க என்று சொல்லி பிஷப் ஆபீஸ் நம்பர் 0461 234 5430 என்ற நம்பரை கொடுத்திருக்கிறாங்க. இந்த ரிட்டையர்டான ஓய்வு பெற்ற ஐயா வந்து அவர்களுக்கு போன் செய்திருக்கிறார்கள். அவர் சொன்ன, இது எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, அதெல்லாம் கீழே வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு சரியானபடி பதில் சொல்லவில்லையாம். அப்ப ஹாரிஸ் ஐயரும் சரியா பதில் சொல்ல, இவரும் பதில் சொல்ல, இந்த பணம் இல்லீகலா போனதா லீகலா போனதா, இந்த காசோலை மூலம் போயிருக்கிறது. இப்போ அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்கிற இந்த காலகட்டத்தில் இவ்வளோ பெரிய தொகை 1,98,000 99,000 ஒரே நாளில், 99,000 அடுத்தாப்புல 24ஆம் தேதி மார்ச் மாதம். இந்த இவ்வளவு பட்டுவாடா போயிருக்குது. இதை விசாரிக்க வேண்டும். நாளைய தினம் நீதிபதி ஐயா அவர்கள் வர இருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக இந்த தகவலை தெரிவிக்கிறேன். இதை விசாரிக்க வேண்டும். அந்த பினான்சியல் அட்வைசர் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஐயாவும் இதை விசாரிக்க வேண்டும். இது நியாயமானபடி போயிருக்கிறதா, நியாயம் இல்லாமல் செய்யப்பட்டிருக்கிறதா, எதற்காக திருத்தணியில் உள்ள CSI ஓய்வு பெற்ற குருவானவருடைய மொபைல் நம்பரை கொடுத்திருக்கிறாங்க? இந்த மெசேஜ் செக்கு பாஸ் ஆனதெல்லாம் இந்த மொபைலுக்கு வந்திருக்கிறது. அவருக்கு சரியான தகவல் வராதபடினால் என்னுடைய நம்பரை தேர்ந்தெடுத்து என்ன அதை ஆராய்ந்து பார்த்து என்னிடம் அவர் புகாராக கொடுக்கிறார். இதற்கு சரியான தீர்வை கண்டுபிடிக்கும்படி அன்போடு கேட்டேன். பாருங்க என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது வந்து ஒரு சின்ன சாம்பிள். கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட்டுன்னு சொல்லி டிஎஸ்எஃப் குரூப் கணக்கு எழுதுனாங்க பாருங்க. அது ஒரு எவ்வளோ பெரிய தொகை, கோடி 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 பணங்கள் அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டாங்க. ஃப்ளைட்டில் போனோம், அங்கே போனோம், அட்வொகேட் கொடுத்தோம், இது அதுன்னு சொல்லி கணக்கு மீறி எல்லாம் செய்து விட்டார்கள். ஆகினால்தான் இந்த ஆன்மீக அணியோடு நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள் என்று நான் உங்களுக்கு இருக்கிறம் கூப்பி நான் அழைக்கிறேன். நிறைய எல்லா குருவானாலும் ஒரு அணிக்குள் நீங்க வாங்க. கிளர்ச்சி அணி, இதுதான் ஆன்மீக அணி, இதுதான் தேவனுடைய அணி, இதுதான் ஹோலி ஸ்பிரிட் அணி. இந்த அணிக்குள்ள ஆல் கிளர்ஜஸ் நீங்க ஒரு மனதோடு வாங்க. SDK Rajan, DSF இரண்டு பேரும் பெரிய மாஃபியாக்கள். இவர்கள் பணத்தை போட்டு பணம் எடுக்கிறவர்கள். இவர்கள் லே பீப்புள். இவர்கள் வந்து குருவானவர்களை மதிக்க மாட்டார்கள். எப்படி நடத்துகிறார்கள் என்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். கொத்தடிமை நடத்துகிறார்கள். ஆகவே இவர்களை விட்டு நீங்கள் தயவு செய்து ஒன்றிணைந்து வாருங்கள். நீங்க ஒருமனப்பட்ட போதும் இந்த தூத்துக்குடி டயசிஸ் முற்றிலுமாய் மாறிவிடும். அதே போல திருநெல்வேலி டயசிஸ் சொல்கிறேன், முழு குருவானவர் 165 குருவானவர் ஒரு அம்பராக்கில் வாங்க. என்ன நடக்குது என்பதை நீங்கள் பாருங்கள். உங்க கையில தான் இருக்குது. நீங்க தான் நம்முடைய திருமணத்தை மீட்டெடுக்க கர்த்தர் உங்களை எடுத்து வைத்திருக்கிறார். தயவு செய்து இந்த அணி அந்த அணியும் போகாதீங்க. புரோஜனமே கிடையாதுங்க. இவங்கெல்லாம் ஒரு குரூப்பு திருநெல்வேலியில் பதவிக்காக அலைகிறாங்க, ஒரு குரூப்பு பதவிக்கு பணத்துக்காக அலைகிறாங்க. நீங்க தயவு செய்து ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. இந்த ஏழை அப்பாவி பிள்ளைகளுக்கு சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணி அவங்களுக்கு வேலை கிடைக்கல. அவங்களுக்கு டயசிஸ்க்கு ஃபண்ட் ரைஸ் பண்றதுக்கு நிறைய காரியங்களை செய்யணும். டயசிஸ் திவாலாகி கிடக்குது. இப்படி கயவர்களை கொண்டு அட்மினிஸ்ட்ரேஷனில் கொண்டு வைத்து கொள்ளையடித்து கொள்ளையடித்து தன்னுடைய குடும்பத்திற்கு கோடி கோடியாக சேர்த்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு தகவல் வந்திருக்கிறது. என்னது, பாரதியார் மகாகவி பாரதியார் இன்ஜினியரிங் காலேஜ் வாசுதேவநல்லூர். இந்த கல்லூரியை ஏற்கனவே ஆண்டவர்கள் வாங்கினார்கள் என்று காதுக்கு வருகிறது. அது உண்மை நிலவரம் என்ன என்று நான் ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன். தூத்துக்குடி நாசரேத் டயசிஸை ஆண்டவர்கள் இந்த கல்லூரியை விலைக்கு வாங்கிவிட்டார்கள் என்று தகவல் வருகிறது. அதால் 100க்கு 100 உண்மை என்று எனக்கு இன்னும் நான் ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன். இது வெளியிலிருந்து வந்த தகவல். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் எல்லாரும் அதை ஆராய்ச்சி செய்யுங்கள். வாசுதேவநல்லூர் அதில் இந்த யார் முதலீடு பண்ணியிருக்கிறார், ஓனர்ஷிப் எப்போ மாறி இருக்கிறது என்பதை குறித்து விளக்கங்களை நானும் ஆராய்ந்து கொண்டிருக்கேன், நீங்களும் ஆராய்ந்து கொள்ளுங்கள். ஆகவே இப்படிப்பட்ட கயவர்கள் நம்முடைய திருமணத்தை நுழைந்து ஏழை எளிய மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி குடித்து அவர்களுக்கு போஸ்டிங்கை, ப்ரொமோஷன், டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கொடுத்து கொள்ளை எடுத்திருக்காங்க. இதுக்கு மாத்திரமல்ல, கிளர்ஜா வருவதற்கு 5 லட்சம்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அவலம் பாருங்க. இதையெல்லாம் முற்றிலுமாய் நாம் மீட்டெடுத்து திருமணத்தை நயமான பாதையிலே, நலமான பாதையிலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இதற்காக தான் நான் இறங்குகிறேன். இதற்காக நீங்கள் அநேகர் கைகோர்க்கிறீர்கள். லே பீப்புளும் எல்லாரும் ஒன்றாக இணைந்திருங்க. இனி ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம். 2 பேரும் வேண்டாம். இந்த திருமண்டலம், 2 திருமண்டலம் ஒன்றாயிருந்தது. அதாவது thoothukudi nazareth, Tirunelveli இரண்டும் ஒன்றாயிருந்தது காலத்திலிருந்து இந்த SDK Rajan தான் ஆண்டு வருகிறார். அதுக்கு அடுத்தால DSF அவங்க அப்பா, இப்போ அவருடைய மகன். இதை விட்டு வெளியே ஒரு ஜனநாயகத்திற்குள் நாம் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். ஜெயபால் என்று முதலூர் புதூரை சார்ந்த வயது முதிர்ந்த ஒரு நல்ல அனுபவசாலியான ரிட்டையர்டு என்னது naval officer, retired railway officer, இவரை தான் நாம் கேண்டிடேட்டாக நாம் வைத்திருக்கிறோம். அந்த படத்தை நான் அதில் வெளியிடுகிறேன். சீக்கிரத்தில் தேர்தல் ஐயா சொல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எப்படி என்று தெரியவில்லை. அதற்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வந்து குறுக்க நின்று விடுமா, அதையும் நாம் புரிய முடியவில்லை. ஆகவே சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பும் நெருங்கிவிட்டது. ஒரு என்னுடைய கணிப்பு ஒரு 4 வாரமோ இல்லை மே மாதத்திற்குள்ள அந்த தீர்ப்பு வரலாம். ஒருவேளை 4 வாரம் முடிந்து கூட அந்த தீர்ப்பு வரலாம். ஆகவே இதற்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் ஒன்றிணைவோம். நாம் அந்த இதில் நம்ம என்ன பிரெயின் நகரில் ஒரு ஆஃபீஸு புதன்கிழமை நான் வந்து பார்க்க போகிறேன். பிரெயின் நகரில் ஒரு நல்ல ஒரு ஆஃபீஸை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். உங்களெல்லாம் சந்திப்பதற்கு, உங்களுடைய குறைகள் உங்களுடைய நிறைகளை என்னோட வந்து பகிர்ந்து கொள்வதற்கு, என்னோட முகமுகமாய் பேசுவதற்கு அந்த இடத்தை பிரெயின் நகரில் மெயின் ரோட்டில் ஒரு இடத்தை ஏற்பாடு செய்திருக்கிறேன். ஆகவே சீக்கிரத்தில் நம்ம எல்லாரும் ஒருவர் சந்திப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. மறுபடியுமாக ஜோதிமணி ஐயா மற்றும் ரத்தன்ராஜ் ஐயா, சந்தோஷம் ஐயா மூன்றுவருக்கும், அதுபோக ஃபினான்சியல் அட்வைசராக இருக்க ஒரு ஐயாவுக்கும் நான் சொல்லுகிறேன், இது உடனடியாக இதை கண்டுகொள்ளுங்கள். இது என்னவென்று நீங்கள் விசாரியுங்கள். ஒருவேளை உங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி இந்த பணம் பட்டுவாடா செய்திருந்தால் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து ஒரு அவருடைய பதவிகளை டிஸ்குவாலிஃபைட் பண்ணும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். God bless you. மீண்டும் நல்ல சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக.